சேலத்தில் வாய் பேச முடியாதோர் மற்றும் காது கேளாதோருக்கான தனித்திறன் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
உலக காது கேளாதோர் மற்றும் வாய்ப்பேச முடியாதோர் தினத்தை ஒட்டி சேலம் காந்தி மைதானத்தில் நடந்த காது கேளாதோருக்கான போட்டிகளில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். இத்தகைய சிறப்பு குழந்தைகளுக்கு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் பங்கேற்றது புத்துணர்ச்சி அளிப்பதாக உள்ளது என கலந்து கொண்ட மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
காது கேட்காதவங்களுக்காக ஸ்போர்ட்ஸ் செலிப்ரேஷனுக்காக வச்சுருக்காங்க. அதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே நாங்கள் என்னென்ன பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் அப்படின்னா, ரன்னிங் பண்ணோம், ஷார்ட் புட் பண்ணோம், லாங் ஜம்ப் பண்ணோம். அதில் நான் தான் ஷார்ட் புட்டில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இந்த போட்டிகளில் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் பங்கேற்றனர். தங்களால் பத்தாம் வகுப்புக்கு பிறகு படிக்க முடியவில்லை என்றும் அரசு வேலைவாய்ப்புகளில் முறையாக முன்னுரிமை வழங்கப்படுவதில்லை என்றும் வாய்ப்பேச முடியாத இந்த மாணவர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் எங்களால் படிக்க முடியுது. அதுக்கு மேலே வந்து இங்கே சிலபஸில் வந்து எங்களுக்கு எந்த வகையான கோர்சஸும் இல்லை. அதனால் எங்களுக்கு தகுந்த மாதிரியான கோர்சஸ் வந்து தே எங்களுக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் வந்து படிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேங்க்கில் வந்து லோன் தரது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. சுய உதவி குழு மூலிமா வந்து எங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உலக அளவில் மொத்த மக்கள் தொகையில் ஐந்து சதவீதம் பேர் வாய்ப்பேச முடியாத காது கேளாதவர்களாக உள்ளனர். இந்தியாவில் மட்டும் இவ்வாறு ஆறு கோடி பேர் இருப்பதாகவும் தமிழகத்தில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் இருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் நிலையில் தங்களின் கோரிக்கைகள் மீது அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Riyaz, news seven Tamil, Salem.